கேட்டேன் நானே பதக்க வந்த பேடியே, நான் பதக்க நானே பதக்க வந்த பேடியே, நான் பதக்க நானே பதக்க வந்த பேடியே. கோவிந்தா கோவிந்தா!
ஆயுமையானவரே
ஏய்!
ஆயுமையானவரே
ஏய்! நான் பதக்க நானே பதக்க வந்த பேடியே. கோவிந்தா! நான் பதக்க நானே பதக்க வந்த பேடியே. நாட்டு துணி நானே சிதைக்க வந்த பேடியே. நாட்டு துணி நானே சிதைக்க வந்த பேடியே. கோவிந்தா!
மனவேட்டில் வந்தவாளா மனதூரமாய் வந்தவாளா
ஓடிவாடா ஓடிவா ஓடிவாடா ஓடியா.
பின்ன வருகையிலே தாயே உள்காக்கும் கிராமதில் உத்தவி என் தாயே வர வேண்டும்.
ஏய்!
அம்மா கல்லோடி உன்மானது கலையவாய் இரும்போடி இரும்போடி உன்மானது இறகாய்
ஏய்!
கோவிந்தா.
வந்தவள் யார் என்ற விளக்கம் புரிகிறதா?
முறைக்காதம்மா.
டேய்
நான் எங்க அம்மா ஒரு ஒரு ஆம்படியாமா.
டேய்,
ஒரே ஒரு புள்ளடா. ஆமா, ஒரே ஒரு புள்ளம்மா.
அகட வெகடமாக பேசிக் கொண்டால் இந்த சூளத்தாலே குத்தி உன் குடலை உருவி எனக்கு மாலையாக போட்டுக் கொள்வேன் பாலகா.
என்ன விட்டுருமா, கவர்மெண்ட் சர்வெண்ட் இவனை கூத்தல் ஞாபகம். ஏமா இல்லத மோ இல்லத காட்டு பண்ணி மாதிரி இருக்கிறான் இவனு கூத்து. அம்மா என்ன குத்தாதம்மா, என் உடம்புல இல்லைம்மா, இவன் குத்துமா குட்டியான மாரி இருக்கிறாமா.
அம்மா, எல்லாத்துலயும் பெரியவர் அவர் தான், அவர் குத்துமா முதல்ல.
இந்த ஊருக்கே ஆகி போடலாமா சோத்தை? இவனை வெட்டினா சோத்தாக்கி போடலாமா என்ன பெட்டி போடலாமா? வெட்டி சோத்துல போட்டு
ரெண்டுமே செய்யலாம்.
ஏமா என்னை குத்து கோயம்பு வச்சு போனா கூட எங்க மிருதங்காரன் என் சூத்து ஏறி குத்துக்குமா, அவன் தான் அதான் ஆசைப்படுவான்.
சொல்லலாம்.
ஏய், வந்தவள் யார் என்று விளக்கப்படுகிறதா?
என் நெஞ்சு கை கொடுத்துரு என் அண்ணனுக்கு.
இந்த சர சரபத்துக்கும் வீர பராசக்தி நான். இந்த சர சர சரபத்துக்கும் வீர பராசக்தி நான். பராசக்தி நான் புகழ் கீர்த்தி நான். இந்த சர சரபத்துக்கும் வீர
பராசக்தினா பராசக்தி திருசூலி ஓங்காரகாளி உக்கரகாளி எல்லையம்மன்
பராசக்தி திருநூலி கோட்டரக்காளி உக்ரகாளி ஊத்துக்கடலில் மாயாக என்று தலையாவது பத்திரமாகி வருகிறேனால் எங்கடா எனக்கு
வருகின்ற நாளால்
மோ
நிலவலி?
தாயே இதோ
ஏய்
உனக்கு நாங்க குஞ்சு அறக்கான்னு பார்த்தோம்மா, இது பொட்டாசி மாசம் ஆகி போச்சும்மா.
ஏய்,
அதனால கூண்டு விட்டு குஞ்சு ஓடி வச்சாங்க. எத்தனையோ பேக்கடை எங்கேயோ சுத்தி கித்தி உனக்காக பாருமா கலையில பூஜையா ஆயுத பூஜை குடிக்காம வச்சிருக்க மாட்டாங்க யாருமே. ஆமா, உங்களுக்காக காளிதாசன் செத்துட்டு போனானே அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி இந்த இந்த கல்யாண பூஜை எடுத்து வந்துருமா. கோவிந்தா கோவிந்தா. சிரசினில் போட்ட முத்து எத்தனையோ தாயே எத்தனையோ, அது சிந்த சிதறி போன முத்து எத்தனை எத்தனையோ. போட்ட முத்து எத்தனையோ, நாவினிலே போட்ட முத்து எத்தனையோ தாயே எத்தனையோ, அது சிந்த சிதறி போன முத்து எத்தனை எத்தனையோ. கழுத்தினிலே போட்ட முத்து எத்தனையோ தாயே எத்தனையோ, அது சிந்த சிதறி போன முத்து எத்தனை எத்தனையோ.
யாரு? ஏய், யாரு?
கோவிந்தா கோவிந்தா
ஒரே அடி.
கோவிந்தா.
முத்து எத்தனையோ.
அங்கே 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 மணி அங்கே மணி அங்கே. ஏய் ஏய் மாயாவி பிரசன்னமாகி வருகிறேன். ஆனால்
ஏமா ஏமா தெய்வம் வரும். கோயில் ஏறி போட்டா மட்டும் தான் தெய்வம் வரும். நீ சாம்பல் விட்டா வராது.
நான் யாருக்கு தகை அவதாரம் செய்தேன்?
யாருக்கு தாயி?
அந்த ஐயனுக்கு தங்கையாம் கரத்திலே சங்கே,
சங்கே சங்கே
மற்றொரு சக்கரம்,
சக்கர கோதண்டம்
சக்கரம்
மற்றொரு கரத்திலே கோதண்டம், இவைகளை எல்லாம் கரத்திலே ஏந்தி
கோதண்டம்
ஏந்தி கொண்டு
ஏதி
வருகின்ற அடியார்களுக்கு ஏழு மலை மீது வந்து காட்சி கொடுக்கிறாரே எமதன்னாத கிடைத்தவர் போல் அவருக்கல்லவா தங்கை அவதாரம் செய்தேன்.
ஆனந்தாயே
அந்த பாண்டியன் குடலை பதக்க வளர்த்தேன். அந்த பாண்டியன் குடலை பதக்க வளர்த்தேன். பாண்டியன் குடலை
தாயே
பாண்டியன் பல்லாளகண்டன் மகிஷாசூரன் என்று சொல்லும்படியான கொடிய அசுரர்களை இந்த சூலத்தாலே குத்தி எப்போது சென்றிருக்கிறேன்.
பாண்டியன் கண்டன் மகிஷாசுரன் அசுரர்களை குத்தி தாயே
என்னைக்கோ காத்துக்குது ஒரு ஆளுக்கு.
ஒரு நாளைக்கு முதல் ஜாமம் முழுமுதற் கடவுள் விநாயகப் பெருமான் நகர்வலம்,
ஆமா,
விநாயகர் பெருமான்
இரண்டாவது ஜாமம் அழகிலே சிறந்த ஆறு முகர நகர்வலம்,
அழகிற ஆறுமுகம்
முருகப்பெருமான்
மூன்றாவது ஜாமம் அத்ராத்தி வேலை இந்த தரடவன
கோவிந்தா
என்றும் இல்லாமல் ஏழுமலைக்கு அதிபன்
அதிபன்
திருமலையிலிருந்து
ஏதோ ஆபத்தில் சிக்கிக் கொண்டார் போலும்.
ஆமா, அபயம் அபயம்
தங்கா அபயம் அபயம் என்று அபயம் கொடுத்தார்.
புறப்பாடு திருமலை.
புறப்படு திருமலை.
ஆகட்டும் தாயே.
மைக்கிலே எடுக்கிறீங்களா?
வாழி
இல்லை, போட்டால் தான் அனுப்புவேன்.
காரணம் அரைக்கு
இந்த வீடியோ நெட்டில் வந்துடும், இது யூடியூப்பில் வந்துடும்.
உன்னை அழைத்த காரணம் உரைக்கும் எக்காரணம்.
இதில் வர இதில் அனுப்ப முடியாதா? ஆஹா, அது கேபி அதிகம். கேபி அதிகம். எத்தனை கேபி?
மாயாவி சாஸ்தாங்கமாக பண்ணுகிறேன்னா
நாற்பது ஜிபி வரும்.
நலமுடன் வாழ வேண்டும் தங்கா காளிகாதேவி.
சரி, நானே எடுத்துக்கிறேன்.
என்றுமில்லாமல் தங்கா அபயம் அபயம் என்று அபயக்குரல் கொடுக்க காரணம்
நகர தேசத்தை ஆண்டு வரான் என்ற அப்துல் காதருடைய மகளை நாம் சிறையெடுத்து வருகின்ற போது வழிமறித்து என்னை அடித்து இம்சித்தார்கள். எம்முடைய ஆட்சியில் மூன்றில் ஒரு பங்கை பெற்றுக் கொண்டு மலையடிவாரம் சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த துஷ்டர்களுக்கேற்ற சித்த பரிகாரம் தர வேண்டும் என்று உன்னை அழைத்திருக்கிறேன் தங்கா.
அண்ணா, நீ இட்ட வேலையை நான் தட்டாமல் செய்து முடிக்க வேண்டுமையானால் நான் இளையவளாக இருந்தாலும் உன்னிடத்திலே இன்று நான் கேட்க போகும் மூன்று வரங்களை எனக்கு தர வேண்டும் அண்ணா.
அம்மா, அது என்னென்ன வர வேண்டும் கேளும் தங்கா. கடுகண தருகிறேன்.
முதல் வரம், இரவு பகலு இந்த மாயாவிக்கு உறக்கம் என்பதே வரக்கூடாது.
இரண்டாவது வரம்,
திருப்பதி மாநகரத்தில் உன்னுடைய ஆலயத்தை ஒரு நாளைக்கு நான் ஒன்பது முறை உலா வர வேண்டும்.
மூன்றாவது வரம்.
உன்னை பார்ப்பதற்காக ஆறு மலைகளை கடந்து ஏழாவது மலைக்கு கோடான பக்தி கோடிகள் உன்னை துதிக்க வருகிறார்களே. அனைத்து பக்தி கோடிகளும் இந்த காளிகாவை தேவியை தரிசித்த பிறகுதான் திருமலையில் உன்னையே வந்து தரிசிக்க வேண்டும். திருப்பதி மாநகரத்தில் முதல் திகழ்வது காளி கோபுரமாக விளங்கட்டும் அண்ணா.
ஆஹா
பார்ப்பவர்கள் இதுதானா காளி கோபுரம் என்று திடுக்கிட்டு இருக்க வேண்டும்.
தங்கா காளிகாதேவி, நீ உரைத்த வண்ணமே உனக்கு இரவிலும் பகலும் உறக்கம் என்பது வராது.
சபாஷ்.
ஆனால் என்னுடைய திருமலையின் ஆலயத்தை ஒரு நாளைக்கு நீ ஒன்பது முறை உலா வரலாம்.
ஆம்
ஆனால் என்னுடைய திருமலையின் அடிவாரத்திலே திகழ்வது உன்னுடைய காளி கோபுரமே ஆகும், உன்னுடைய ஆலயமே ஆகும்.
அண்ணா,
என்னை காண வரும் கோடான கோடி பக்தர் திருமலையை நாடி வருகிறார்கள் அல்லவா?
வெற்றி எனக்கு
அத்துணை பேர்களும் முதன்மையாக உன்னுடைய தரிசன சேவை பெற்ற பின்னால் அல்லவோ எம்முடைய திருமலையை நாடி என் சேவை பெறுவார்கள்.
வெற்றி எனக்காக ஒரு தேர்வு கொடுக்கணும் அண்ணா.
தந்தேன் மூவரங்கள். அந்த கொடியவர்களுக்கு உயிர் சேதம் இல்லாமல் மிரட்டி வருவாய் தங்கா.
ஆகட்டும்.
சாமி சாமி, எனக்கு ஒரு மூன்று வர வேண்டும் சாமி.
என்னப்பா என்ன கேள் பக்தா?
இந்த தலைமையில ஏறுகிற மாதிரி இறங்கி வந்துக்கிற சாமி.
ஆமா,
ஆ கன்னியம்மா
அங்க போனா நானும் கொஞ்சம் கஷ்டப்படுவேன் சாமி.
அவளும் என்னருமை தங்கைதான். என்ன வேண்டும்?
சாமி எனக்கு மூன்று வர வேண்டும் சாமி.
மாற்றி சொல்கிறாரு.
என்ன வர வேண்டும்?
ஏரிக்கார கன்னியம்மா நானே
முதல் வரம் நோ நோ
முதல் வரம்
முதல் வரம் சாமி. நீங்க ஒரு கூத்து சாமி.
விஷார் கொத்து
நமது அம்பி.
அம்பி.
ஆமா, இன்றைய இரவு அம்பி.
தெரியல, இல்லை இல்லை
ஆமா சாமி.
ஆமா
சரி சாமி, நம்ம கூத்து ஆரம்பிக்கிறோமா?
ஆமா.
பத்து மணி கூத்து ஆரம்பிக்கிறோம்.
ம்
பதினொன்னு பதினொன்றரை பன்னெண்டு ரெண்டு மணி நேரம் கூத்தாடணும் சாமி.
ம் அதன் பிறகு
அப்புறம் ஜோனு மய ஆறு மணி வரலாம். ஒரு ஆள் உட்காரக்கூடாது. அப்புறம் மொத்தம் துட்டு கொடுப்பாங்க சாமி. வாங்கி வந்தா சாமி.
சரி, இது இது பலிக்காது.
முதல் வாரம்
பாதி கொடுக்குறேன்.
ஆ ஆமா.
வலிக்காது. இரண்டாவது வாரம் சாமி.
இரண்டாவது வரம்
சாமி, இந்த மாசம் பிறந்தாலும் பிறந்தது ஆவணி மாசம் புரட்டாசி மாசமும்.
ஆமா.
என் நாக்கே செத்து போ சாமி. எல்லா ஊர்லயும் சாம்பாரே ஊத்துறாங்க சாமி.
அதுல
இனி போற ஊர்னா பொய்கெல்லாம் ஊத்துறது போதும் சாமி.
உன் எண்ணம் போல் நடக்கும், கவலைப்படாதே.
அந்த சாம்பார் சாப்பிட்டாவே எனக்கு வாந்தி வந்தது சாமி.
சரி, உன் எண்ணம் போல் நடக்கும்.
சாம்பார் சாப்பிட்டா செத்து கொடுக்குது. அப்புறம் நான்
சரி, உன் எண்ணம் போல் நடக்கும்.
நான் பிரியாணி வாங்கி தரேன்பா.
மூன்றாவது வாரம் சாமி.
மூன்றாவது வரம்.
என் கம்பெனில பதினேழு குழந்தைங்க இருக்குது.
ஆத்தி அம்மன்
பதினேழு குழந்தைகள் இருக்கிறார்கள்.
டேய், என்ன உள்ள மாதல
அது தலகாசம் பையன் வந்துக்கிறான்.
என்ன என்ன முக்கியமா
பதினேழு குழந்தைகள் உங்களுடைய கம்பெனியிலே பணியாற்றுகிறார்கள்.
பதினேழு பேர் சாமி.
ஆமா.
அதுல நாலு பேர் தூங்கி துட்டு வாங்கி போறாங்க சாமி.
அந்த கொடியவர்கள் யாரப்பா?
முதல் யார் தெரியுமா சாமி?
யாரப்பா?
திருச்சிப்பட்டி சீதாராம சாமி. நீ இல்ல, நீ இல்ல சாமி.
ம்
திருச்சிப்பட்டி சீதாராமாசிரியர் எங்க வாத்தியார் அவர் தான் சாமி.
ஆ ம்
அவர் ஒரு ஆளு.
ஆ யாரு?
ரெண்டாவது ஒரு ஆளு எல்பா தேய்மா பாய்வா சாரனா அவன் சாமி.
ஆ ஆ.